Hello சொந்தங்களே, வணக்கம் அண்ட் welcome our channel. நம்ம சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து பார்த்தீங்கன்னா டியூப்ளெக்ஸ் மாடலில் நிறைய பேர் விரும்புகிறாங்க. அதுக்கேற்ப வந்து பார்த்தீங்கன்னா பட்ஜெட்டில் ஒரு 2BHK வீடு வந்து பார்த்தீங்கன்னா டியூப்ளெக்ஸ் மாடல் கொண்டு வந்துருக்காங்க வித் கார் பார்க்கிங்கோட. நமக்கு EB connection இருக்குங்க. நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா போர்வெல் தண்ணி தொட்டிலாம் கொடுத்துருக்குறாங்க. ஈஸ்ட் ஃபேஸிங் சைட்டில் ஈஸ்ட் ஃபேஸிங் என்ட்ரன்ஸ் வச்சு நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தி அந்த வீடை கட்டி அமைச்சிருக்கிறாங்க. இந்த பக்கத்துலலாம் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு colleges, school, department store, government schools, அப்புறம் IT company எல்லாமே ரொம்ப ரொம்ப நியரஸ்ட்டாக இருக்கிறனால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ரெகுலர் ரொட்டீன் லைஃப்க்கு நமக்கு தேவையான எல்லா அடிப்படை தேவைகளும் நமக்கு இந்த வீடு பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குங்க. இது மெயினான வந்து பார்த்திங்கன்னா முக்கியமான இடத்துல தாங்க அமைஞ்சிருக்குது. ஜஸ்ட்டு கோயில்பாளையத்துலேருந்து 2.5 கிலோமீட்டரில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. ரோட்லேருந்து ஜஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 50 மீட்டர்ஸில் இந்த வீடு அமைஞ்சிருக்குங்க. மாடர்னாக லெட்டின் அண்ட் பாத்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா பார்ட்டிஷன் கிளாஸ் போட்டு கொடுத்துருக்காங்க. வாஷிங் கொடுத்துருக்காங்க. வாங்க சொந்தங்களே, இந்த வீடியோக்குள்ளே போய் இந்த வீட்டோட ஃபுல் ரிவ்யூ இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. இந்த வீடு வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 20க்கு 45ங்க டைமென்ஷன் அமைஞ்சிருக்குங்க. 2.10 சென்டில் கிழக்கு பார்த்த சைட்டில் கிழக்கு பார்த்த மெயின் டோர் வச்சு நமக்கு வாஸ்துவை கட்டி அமைச்சிருக்கிறாங்க டியூப்ளெக்ஸ் மாடலாக. கீழே கிரவுண்ட் ஃப்ளோர் வந்து பார்த்தீங்கன்னா 722 ஸ்கொயர் ஃபீட் வந்து பில்டப் ஏரியா பிளான் பண்ணியிருக்காங்க. ஃபஸ்ட் ஃப்ளோர் வந்து பார்த்தீங்கன்னா 444 ஸ்கொயர் ஃபீட்டாக வந்து பார்த்தீங்கன்னா பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. மொத்த பில்டிங் ஏரியா 1171 ஸ்கொயர் ஃபீட்டாக பிளான் பண்ணி சூப்பராக இந்த வீட்டை மாசம் கட்டியிருக்காங்க. எலிவேஷனில் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல டிசைனாக லைட் அண்ட் டார்க் காம்பினேஷனில் சூப்பராக கொடுத்துருக்காங்க. நம்ம கிரில் கேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு நல்லா வந்து லேசர் கேட் வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா எக்ஸாக்டாக கோயில்பாளையம் பஸ் ஸ்டாப்லேருந்து 2.5 கிலோமீட்டரில் அமைஞ்சிருக்குங்க. நல்லா நேர்த்தியான ஒரு டிசைனாக வந்து நம்ம கேட்டு கொடுத்துருக்குறாங்க. கேட் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம்னா போர்ட்டிக்கோ வந்து பார்த்திங்கன்னா நமக்கு நல்ல ஒரு பெரிய போர்ட்டிக்கோ 9க்கு 15ங்கிற சைஸில் ஒரு கார் நல்லா தாராளமாக நிற்பாட்டுற கொடுத்துருக்காங்க. நமக்கு பார்க்கிங் டைல்ஸும் பார்க்கிங் வால் டைல்ஸும் சூப்பராக நமக்கு கொடுத்துருக்குறாங்க. பார்க்குறக்கே வந்து பார்த்திங்கன்னா அட்ராக்டிவாக இருக்குங்க. வீடை சுற்றி வீட்டுக்கு சுற்றி வர பார்த்தீங்கன்னா இடம் விட்டுருக்காங்க. நமக்கு EB connection இருக்குங்க, போர்வெல் இருக்குங்க, டிடிசி பிளான் போட்டு எல்லாமே நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நமக்கு ஜலமூலையில் வந்து பார்த்திங்கன்னா டேப்ஸும் ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா போர்வெல்லும் ப்ளஸ்ஸு சம்பு நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஈஸ்ட் ஃபேஸிங்கில் நமக்கு வாஸ்து பிரகாரமாக நமக்கு மெயின் டோர் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. கிரானைட்டில் நமக்கு 2 ஸ்டெப்ஸு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லாபம் நட்டால் லாபம்னு சொல்லிட்டு நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. நம்ம மெயின் டோர் வந்து பார்த்திங்கன்னா டீ குட்டில் பெரிய டோர் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. மெயின் டோர் ஓப்பன் பண்ணி உள்ளே போனோம் அப்படின்னா 11க்கு 17ங்கிற சைஸில் நல்ல ஒரு பெரிய ஒரு லிவிங் ஹால் நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. லிவிங் ஹால்லே வந்து பார்த்திங்கன்னா டிவி யூனிட் வந்து வைக்கிறதுக்கு செட்டப் நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. ஷோகேஸ் ரேக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. பெரிய விண்டோ நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. ஸ்பாட் லைட்லாம் போட்டு கொடுத்துருக்குறாங்க. வீட்டுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இன்னர் ஸ்டேர்கேஸ் கொடுத்துருக்காங்க. நல்லா வந்து நேர்த்தியாங்க. இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா அக்னி மூலையில் அட்டகாசமாக நமக்கு டைனிங் அண்ட் கிச்சன் நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. 8க்கு 14ங்கிற சைஸில் நேர்த்தியாக டைல்ஸ் ஒர்க்கெலாம் பண்ணி கொடுத்துருக்குறாங்க.
வேலையில் காம்ப்ரமைஸே இல்லாமல் நல்லா வந்து நேர்த்தியாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா 10க்கு 11 சைஸில் நமக்கு காம்பேக்டாக கொடுத்துருக்குறாங்க. விண்டோஸ் எல்லாம் வச்சு நல்லா வந்து பார்த்திங்கன்னா நேர்த்தி டைல்ஸ் எல்லாம் போட்டு நமக்கு ரேக்ஸ் எல்லாம் வச்சு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூம்க்கு வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் நமக்கு வெஸ்டர்ன் டைல் போட்டு கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்லாம் நேர்த்தியாக பண்ணி கொடுத்துருக்குறாங்க. இந்த வீட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா DTCP approved, plan approved, borewell, EB connection, bank loan facility, இந்த மாதிரி எல்லா ஃபெசிலிட்டியும் நமக்கு அடங்கின ஒரு வீடு தாங்க நான் கொண்டு வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டான ஒரு வீடுங்க, டியூப்ளெக்ஸ் மாடல் வீடுங்க. நம்ம ஸ்டேர் கேஸ் கடையில் வந்து பார்த்திங்கன்னா யூபிஎஸ் வைக்கிறதுக்கு வந்து ப்ரொவிஷன் நமக்கு கொடுத்துருக்குறாங்க. எஸ்எஸ்ல ஹேண்டிலும் கிரானைட்டில் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டெப்பு போட்டு கொடுத்து இன்னர் ஸ்டேர்கேஸை மாசாக கொடுத்துருக்குறாங்க. சென்டரில் வந்து பார்த்திங்கன்னா பெரிய விண்டோ நமக்கு ப்ரொவைட் கொடுத்துருக்காங்க. நம்ம ஸ்டெப்ஸ் ஏறி மேலே போனோன்னா பேசேஜ் ஏரியா நமக்கு ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. க்யூட்டாகவும் சிம்பிளாகவும் இருக்குங்க. இந்த வீட்டோட செகண்ட் மாஸ்டர் பெட்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு பெரிய பெட்ரூமாக 10க்கு 16ங்கிற சைஸில் நமக்கு இந்த பெட்ரூமை அலங்கரித்து கொடுத்துருக்குறாங்க. இங்கேயும் டைல்ஸ் ஒர்க் நேர்த்தியாக போட்டிருக்கிறாங்க. ப்ளஸ் வந்து விண்டோ கொடுத்துருக்காங்க. லாப்ஸு, ரேக்ஸு எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா தேவைக்கேற்ப என்னென்ன இருக்கணுமோ எல்லாமே மாஸ் கட்டியிருக்காங்க. இந்த மாஸ்டர் பெட்ரூமில் ஹைலைட் என்னென்னு கேட்டிங்கன்னா இதில் இருக்கிற பாத்ரூம் தாங்க ஹைலைட்டு. லெட்டின் தனியாக வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வெஸ்டர்ன் டைல் போட்டு கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி வந்து பார்ட்டிஷன் ஒர்க் பண்ணி கிளாஸிங் ஃபினிஷில் வந்து பார்த்திங்கன்னா பாத்ரூம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு செட்டப் பண்ணி கொடுத்துருக்காங்க. பார்க்குறக்கே மிகச்சிறப்பாகவும் இருக்குது, யூனிக்காக இருக்குது. நல்லா டிசைனாக யோசித்து நமக்கு பண்ணி கொடுத்துருக்குறாங்க. மிரர் வந்து பார்த்திங்கன்னா நல்லா பெரிய ஒரு மிரர் வச்சு நமக்கு பிளான் கொடுத்துருக்காங்க. டைல்ஸ் ஒர்க்கு நேர்த்தியாக லீஃபோட இது வச்சு நமக்கு பண்ணி கொடுத்துருக்காங்க. கிளாஸி ஃபினிஷில் சூப்பராக இருக்குங்க. இந்த பிரம்மாண்டமான வீட்டோட மொத்த விலை வந்து பார்த்திங்கன்னா நமக்கு 54 லட்ச ரூபா தான் கேட்குறாங்க. பட்ஜெட்டில் 2 BHK with car பார்க்கிங்கோட வீடு பார்த்துட்டு இருக்கவங்களுக்கு இது செம ஆப்டாக இருக்குங்க. நமக்கு வந்து பார்த்திங்கன்னா வாஷிங்க்கு நமக்கு டேப்ஸ் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்குறாங்க. வாஷிங் ப்ளக்ஸ் எல்லாம் கொடுத்துருக்குறாங்க. நம்ம இங்கே வேணால் வாஷிங் யூஸ் பண்ணிக்கலாங்க. அவுட்லெட்டும் நம்ம இங்கேயே ப்ரொவைட் பண்ணிருக்காங்க. கூலு நமக்கு ஓப்பன் டெரஸில் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு துவைக்கிற கல்லும் நமக்கு மேலே போகிறதுக்கு ஸ்டெப்ஸும் நமக்கு ஸ்டீலில் ப்ரொவைட் பண்ணி கொடுத்துருக்காங்க. நல்லா திறக்கோட்டை அடித்து ஜம்முன்னு வந்து பார்த்தீங்கன்னா வச்சுருக்கிறாங்க. பால்கனி நல்லா வந்து பார்த்தீங்கன்னா நேர்த்தியாக இருக்குங்க. நல்லா பெரிய பால்கனி, ஷீட்டு போகிற மாதிரி போட்டுக்கலாங்க. ஈவினிங் டைம் ஸ்பெண்ட் பண்ணுறதுக்கு நமக்கு செம ஆப்டாக இருக்குங்க. பார்டர் கட்டி தான் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு இந்த துவைக்கிறல் போட்டு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி டேப்ஸ் நமக்கு வச்சு கொடுத்துருக்குறாங்க.
ஸ்டீலில் வந்து பார்த்தீங்கன்னா ஹெவி ஸ்டீலில் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டெப்ஸ் ப்ரொவைட் பண்ணியிருக்காங்க. நம்ம ஓப்பன் ஹவுஸ் மேலே போகிறதுக்குங்க. நமக்கு ஓவர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு ஓவர் டேங்க் வந்து பார்த்தீங்கன்னா 1000 லிட்டர்ஸ் வச்சு கொடுத்துருக்குறாங்க. பாருங்கள், ரோட்டுக்கு ரொம்ப ரொம்ப அருகிலுங்க. ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், எல்லா வண்டி வாகனங்கள் போயிட்டுருக்கு. நான் காட்டியிருக்க வீடியோவில் பார்த்துக்குங்க. ரோட்லேருந்து ஜஸ்ட்டு 50 மீட்டர்ஸ் தாங்க. வாக்கபிள் டிஸ்டன்ஸ்லேயே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பஸ்ஸு போகிற ரூட்டுங்க. பஸ் ரூட்டு இறங்கணும்னா ஜஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா வீட்டுக்கு வந்துக்கலாங்க. அந்த மாதிரி தான் இருக்குங்க பஸ் ரூட்டுங்க. இது சுற்றிலும் வீடுகளுக்கு மத்தியில் தாங்க. வீடெல்லாம் ஃபுல்லாக இருக்குங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இந்த வீடு வேணுங்கிற ஸ்க்ரீனில் நம்பருக்கு கால் பண்ணி புக் பண்ணிக்கோங்க.